கேப்டன் விஜயகாந்த் நான் சின்ன பிள்ளையிலேருந்தே அவர் படம் பார்ப்பேன். நல்லா நடிப்பு நல்லாயிருக்கும், பாட்டு தெளிவு எல்லாம். அவரை வந்து சின்ன பிள்ளை அவர் ரசிகன் நான். அவர் கட்சி இப்போ கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப நாள் கட்சியில் இருந்தேன். கட்சியில் தான் இன்னமும் இருக்கேன் நான். அதனால் அவர் ரசிகன் நான். அதனால அவர் படம்னா எங்கன்னு பார்ப்பேன்.
எங்க இருந்து வரீங்க நீங்க?
நாங்கள் நத்தம் செந்திர கிராமம், அங்கே திண்டுக்கல் நத்தத்துலேருந்து இங்கே வர்றோம் பார்க்குறக்காக.
திண்டுக்கல் நத்தம். கேப்டன் அவர்களை பாக்குறதுக்காக இங்க வந்திருக்கீங்களா?
இங்கே பார்க்குறக்காக வந்திருக்கோம்.
அவ்வளவு பிடிக்குமா அவர் உங்களுக்கு?
அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அவர் செய்கிற ஒரு நல்ல தொண்டுகள் சேவைகள் பார்த்து பார்த்து அவர் மாதிரியே நாங்கள் சேவை பண்ணிட்டு வந்து அவர் பின்னாடி நாங்கள் பயணிக்கிறோம். எல்லா விதத்துலையும் அவர் கூட உறுதுணையாக நாங்கள் இருந்து, அப்போ நான் ஒரு ரசிகர் மன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து அவர் கூடவே இருக்கிறாங்க. எல்லா தொண்டுலையும் அவர் இருக்கும், எல்லா வழியிலும். நான் வந்து வட்டச் செயலாளராக இருக்கேன். நான் எனக்கு மக்களுக்கு தேவையானதை என்னால் முடிஞ்ச சேவையை நான் செய்கிறேன் கேப்டனுக்காக. அவர் ஒரு ஒரு நாளும் அவரை சிந்திச்சுட்டே இருக்கோம் நாங்கள். அவர் இறந்த நாள்லேருந்து இன்னி வரைக்கும் அவருக்கு நான் இங்கே நின்றுட்டு சேவை பண்ணிகிட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச வேலையை அவருக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அவர் படமெல்லாம் ரொம்ப பிடிக்கும் கண்ணு. சாவுக்கு தான் என்னால் வர முடியல. எல்லா படம் கேப்டன் பிரபாகரன் அவருக்கு 100வது படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கண்ணு. அவர் மேல நான் ரொம்ப உயிரா நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். சாவுக்கு தான் எனக்கு கூட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை. நல்லா நடிகர்ப்பா.